வணக்கம் விவசாய சொந்தங்களே, இன்றைய காணொளியில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் என்றால், தமிழக அரசு கறவை மாடு வாங்குவதற்கு 1,20,000 ரூபாய் வரை கடன் தருகிறது. அதை பற்றிய ஒரு முழுமையான விளக்கத்தை தான் இந்த காணொளியில் நாம் தெளிவாக காண இருக்கின்றோம். காணொளி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ஆலில் போடுங்க. வாங்க காணொளிக்குள் போகலாம். தனிநபர் கடன் திட்ட விதிமுறைகளின்படி தமிழ்நாடு பால் உற்பத்தியாளர்கள் ஒன்றியம் மற்றும் இணையம் கூட்டுறவு சங்கங்களில் உறுப்பினர்களாக உள்ளவர்களை பயனாளிகளாக தேர்வு செய்து அவர்கள் பால் பண்ணை துவங்குவதற்கு 2 கறவை மாட்டிற்கு ரூபாய் 1,20,000 வரையிலான திட்ட மதிப்பீட்டில் கடன் வழங்க பரிந்துரை செய்து இத்திட்டத்தின் கீழ் ஒரு பயனாளிக்கு 2 கறவை மாடுகள் வாங்குவதற்கு கடன் வழங்கப்படுகிறது. இதனுடைய அதிகபட்ச கடன் தொகை 1,20,000 ஆகும். நிதி அளிப்பு விகிதம், அதாவது இந்த கடனுக்கு யாரெல்லாம் எவ்வளவு நிதி கொடுக்குறாங்கன்னு பார்ப்போம். தேசிய பிற்படுத்தப்பட்டோர் நிதி மற்றும் வளர்ச்சிக் கழகத்தின் பங்கு பார்த்திங்கன்னா 85%. தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் பொருளாதார மேம்பாட்டுக் கழகத்தின் பங்கு பார்த்திங்கன்னா ஒரு 10%, பயனாளியின் பங்கு 5%. இதற்கு ஆண்டுக்கு வட்டி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 7%. இந்த கடனை திரும்ப செலுத்தக்கூடிய காலம் எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா 3 ஆண்டுகள். பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு சங்கங்களின் உறுப்பினர்களில் பயனாளிகளை தேர்ந்தெடுத்து பால் பண்ணை தொடங்குவதற்கு உயர்ந்தபட்சமாக ஒரு பயனாளிக்கு 2 கறவை மாடுகள் எருமை மாடு உட்பட வாங்க 1,20,000 ரூபாய், கறவை மாடு ஒன்றுக்கு 60,000 என வழங்கப்படும் என தமிழக அரசு தெரிவித்துள்ளது. இதுக்கு என்னென்ன தகுதிகள்னு பார்த்தீங்கன்னா, பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், சீர்மரபினர், ஆண்டு வருமானம் ரூபாய் 3 லட்சத்திற்குள் இருக்க வேண்டும். வயது வரம்பு பார்த்தீங்கன்னா 18ல் இருந்து 60 வரை இருக்க வேண்டும். மாவட்ட கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் சங்கங்களில் உறுப்பினராக இருத்தல் வேண்டும். குடும்பத்திற்கு ஒருவருக்கு மட்டுமே இந்த கடன் வழங்கப்படும். இதுக்கு தேவையான ஆவணங்கள் என்னவென்று பார்த்தோமே என்றால், சாதி வருமானம் மற்றும் பிறப்பிடச் சான்றிதழ், வங்கி கோரும் அடமானத்திற்குரிய ஆவணங்கள். விண்ணப்பிக்க முறையை பார்த்தோம்னா, தமிழ்நாடு பால் கூட்டுறவு உற்பத்தியாளர்கள் இணையம் ஆவின் மற்றும் மாவட்ட கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் ஒன்றியம் கடன் சங்கங்கள் மூலமாகவும் இந்த விண்ணப்பத்தை நாம் விண்ணப்பிக்கலாம். விவசாயத்தின் உபத்தொழிலான கறவை மாடு வளர்க்க ஆசைப்படுவோர் இந்த கடனுதவி பெற்று பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். நன்றி, வணக்கம்.